தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
Bergerak ke depan, kita dapat lihat lebih bakat kita khususnya generasi muda di pentas dan kita bawa bersama bahasa dan seni negara. Kita semua yang hadir untuk menjayakan program ini, tahniah, dan kita akan jumpa lagi tahun depan. Sekian, terima kasih.
Tamil பள்ளி மாணவர்களின் கல்வித்திறன், கலைத்திறன் இலக்கவியல் தொழில்நுட்பத்தின் வழி மேலும் வலுப்பெறுகிறது என இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ கூறினார். தனபாலன் சின்னையா கீழ் இயங்கும் பெர்சாத்துவான் செனி பென்தாஸ் இந்தியா கோலாலம்பூர் அமைப்பின் தேசிய ரீதியிலான மலாய் நாடக போட்டியில் வெற்றி பெற்ற தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ பரிசுகளை எடுத்து வழங்கினார். இந்த போட்டி கடந்த 18 ஆண்டுகளாக தேவான் பகசா மற்றும் புஸ்தகாவோடு இணைந்து நடத்துவதாகவும், கடந்த 18 ஆண்டுகளில் ஒரு முழு அமைச்சர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வது இதுவே முதல் முறை எனவும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் தனபாலன் பெருமிதம் தெரிவித்தார்.
இந்த வருஷம் இந்த தமிழ் பள்ளிகளுக்கான மலாய் மொழி நாடக போட்டி 18வது வருடமாக 2025 மிக சிறப்பாக நடந்து முடிந்தது. அதில் இன்றைக்கு நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர், டிஜிட்டல் அமைச்சர் YB Gobind Singh Deo அவர்கள் இதை சிறப்பித்ததுக்கு உண்மையிலேயே நாங்கள் எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஏற்பாட்டாளர்கள் சார்பில் நம்ம பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் 18வது வருடம் இந்த போட்டி நடக்குது. இதுல அதிகமான பள்ளிகள் பங்கெடுத்துக்கிட்டாங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 80 பள்ளிக்கிட்ட இந்த போட்டியில் பங்கெடுத்திருக்கிறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு சிறப்பான விஷயம். இந்த 18 வருஷமா இது தொடர்ந்து நடக்கிறதுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த ஜபாத்தான் கபுடாயான் கசனியா நகர், அதாவது சுற்றுலா கலை பண்பாடு அமைச்சுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்புறம் கல்வி அமைச்சு நமக்கு எப்பவுமே உறுதுணையா இருக்கிறாங்க. அதாவது கல்வி அமைச்சு நமக்கு கெலுலுசான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அனுமதி கொடுத்தால்தான் இது நடக்கும். ஸோ இந்த 18 வருஷமா கல்வி அமைச்சும் சுற்றுலா கலை பண்பாடு அமைச்சும் மற்றும் தேவான் பாசா டான் புஸ்தகா இவங்க எல்லாம் நமக்கு பெரிய உறுதுணையா இருக்கிறாங்க. ஒரு நிகழ்வு பள்ளிக்கு, அதுவும் நமது பள்ளி, நமது பிள்ளைங்க, நமது பள்ளிக்கூடம், இதுக்கு இந்த போட்டி, அதாவது தேசிய அளவில் நடக்கிற இந்த மலாய் மொழி நாடக போட்டி 18வது வருஷம் நடக்கிறதுக்கு இது நமக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம் தான். நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்ம பள்ளிக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம் தான் நான் சொல்லுவேன். அதுல என் பக்கத்துல இருக்கிறாரு சதீஷ் என்ற கதாபாத்திரத்தில் நடித்த சிறந்த நடிகர் அப்படின்ற தேர்வு இந்த வருஷம் அவருக்கு தான். அப்புறம் சிறந்த நடிகை அப்படின்னு நல்ல இன்னொரு பெண்மணி எடுத்தாங்க. இந்த மாதிரி பிள்ளைங்களுடைய ஒளிந்திருக்கும் இன்னொரு திறமை, படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரியான திறமைகள், விளையாட்டு திறமைகள் இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு இருக்குது. அதை நல்லபடியா வெளியே கொண்டு வந்து அதை காமிக்கணும். அந்த திறமை வந்து அவங்க வளர்த்துக்கிட்டாங்கன்னா இன்னொரு திறமை அவங்களுக்கு இருக்குன்றது ஒரு நல்ல வழியில அவங்க போறதுக்கு, ஒழுக்கமாக நல்ல வழியில அவங்க சிறந்து தொடர்ந்து வளர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுக்கும். முதல்ல அமைச்சர் கோவிந்த் சிங் டியோ வந்து பேசும்போது கூட சொன்னாரு, அடுத்த வருஷம் டிஜிட்டல் அமைச்சியின் பங்கும் இதில் இருக்கும், அவருடைய முழு ஆதரவு கிடைக்கும்னு. ஏன்னா மிகப்பெரிய திரளாக ஆளு வந்திருந்தாங்க. நாங்க கூட பயந்தோம், என்னடா நீண்ட விடுமுறையா இருக்குது, அதுல வந்து ஆளுங்க எப்படி வரப்போறாங்க, பிள்ளைங்க, ஸ்கூலு, டீச்சருங்கன்னு. ஆனா இவ்வளோ அரங்கம் நிறைய ஆள் இருந்தது. ஏற்பாட்டு குழு சார்பில் இவ்வளவு நாளா போட்ட உழைப்பு, 3-4 மாசமா போட்ட உழைப்புக்கு கிடைச்ச ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்தது. இந்த நேரத்தில் எல்லாருக்கும் இதில் சம்பந்தப்பட்ட தலைமை ஆசிரியர், தமிழ் பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லாத்துக்கும், அப்புறம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கிற தமிழ் பள்ளி ஒருங்கிணைப்பாளர்கள், அதுக்கும் மேல இந்த முறை தான் முதல் முதலாக வந்து அதாவது தேசிய தலைமை ஆசிரியர் சங்கம் அதன் தலைவர் திரு பாண்டியன் அவர்கள் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணாரு. அது உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி எங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுத்தாரு. அவருக்கும் திரு பாண்டியன் அவர்களுக்கும் இந்த நேரத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Ya, harus kita juga ingat bahawa acara ini telah pun diadakan untuk 18 tahun. Dan saya lihat memang satu acara yang harus kita gerakkan dan kita kembangkan bergerak ke depan. Ya. Hadirin sekalian, bahasa dan seni adalah dua unsur yang saling melengkapi. Bahasa Melayu sebagai bahasa perpaduan dan seni teater sebagai medium kreatif mampu mempertemukan pelbagai latar belakang masyarakat.
Hi, வணக்கம். என் பேர் வந்து ஸ்டெஃபன் சாமுவல். நான் வந்து SAKG slim river ஸ்கூல்லேருந்து வரேன். நான் வந்து இன்னைக்கு இந்த போட்டிக்கு வந்தது வந்து எங்கள் டீச்சர்னால தான் காரணம். ஃபர்ஸ்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதே அவங்க தான் எங்ககிட்ட, இந்த போட்டி இந்த மாதிரி வருது, நம்ம வந்து நடித்து இந்த மாதிரி பரிசு எடுக்கிறோன்னு. அப்போ நாங்களும் வந்து ஓகே ஃபுல் கமிட்மெண்ட் போட்டு ஒவ்வொரு நாளும் நாங்கள் இது பண்ணி ட்ரெயின் பண்ணி, அப்போ வந்து டீச்சர் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து கூப்பிட்டாங்க, நம்ம வந்து கேரளா நடிக்கிறதுன்னு. அப்போ அந்த டைமில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அப்போ நான் வந்து என்னோட ஹாப்பினஸை வந்து இது பண்ண முடியாதம நான் வந்து ரொம்ப நன்றி சொல்கிறேன். நான் என் ஸ்கூலுக்கும் நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி வாய்ப்பு எனக்கு தந்தது வந்து அதுக்காக நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அப்போ இன்னும் அங்கே நிறைய பேர் வந்து இந்த சான்ஸ் கிடைக்காம இருக்காங்க, அவங்களுக்கும் கிடைக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். நான் என்னோட மனநிலை இங்கே இருக்கிறது எனக்கு வந்து இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இந்த வருடம் நாட்டில் உள்ள 80 தமிழ் பள்ளியில் இருந்து 800க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கு கொண்டனர். இந்த போட்டியில் ஜொகூர் மாநில பத்து அண்ணாம் தமிழ் பள்ளி மாணவர்கள் வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு 5000 ரிங்கிட் ரொக்க பணமும் சுழற்கிண்ணமும் இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ எடுத்து வழங்கினார். வரும் ஆண்டுகளில் இந்த போட்டியில் பங்கு கொள்ளும் மாணவர்களின் எண்ணிக்கை உயர வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். பேராக் சிலிம் ரீவர் தமிழ் பள்ளி 2வது இடமும், ஜாலான் லோபாக் நெகிரி செம்பிலான் தமிழ் பள்ளி 3வது இடமும், அதே மாநிலத்தை சேர்ந்த நீலாய் தமிழ் பள்ளி 4வது இடமும், பத்துமலை தமிழ் பள்ளிக்கு 5வது இடமும் கிடைத்தது. வெற்றி பெற்ற பள்ளிகளுக்கு ரொக்க பணமும் வெற்றி கிண்ணமும் வழங்கப்பட்டது. நாட்டையே உலுக்கி வரும் பகடிவதை சம்பவங்களுக்கு எச்சரிக்கை தரும் விதமாக அமைச்சர் முன்னிலையில் அரங்கேறிய புலி எனும் நாடகம் வந்தவர்களின் மனதை கலங்க வைத்தது. இந்த தேசிய ரீதியிலான நிகழ்ச்சி மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்களை ஒன்று சேர்த்திருக்கிறது என அமைச்சர் கூறினார். தேசிய கலாச்சாரம் மற்றும் கலைத்துறை, மலேசிய சுற்றுலா, கலை மற்றும் கலாச்சார அமைச்சு, மலேசிய கல்வி அமைச்சு, தேவான் பஹாசா தான் புஸ்தகா மற்றும் இந்த நிகழ்ச்சியின் முன்னோடி பெர்சாத்துவான் செனி பெந்தாஸ் இந்தியா கோலாலம்பூர் அமைப்புக்கும் தனது வாழ்த்துக்களை அமைச்சர் பதிவு செய்தார். இன்றைய இலக்கவியல் தொழில்நுட்பம் எல்லையற்ற வாய்ப்புகளை வழங்குகிறது. முன்பு நாடக நிகழ்ச்சிகளை நிகழ்ச்சிக்கு வந்திருந்தோர் மட்டுமே ரசிக்க முடிந்தது. ஆனால் இன்று யூடியூப், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்கள் மூலம் நாடக நிகழ்ச்சிகளையும் பயிற்சிகளையும் பதிவு செய்து திருத்தம் செய்து மலேசியாவை தாண்டி உலகம் முழுவதும் பகிரலாம். இது நம் மாணவர்கள் தங்கள் திறமைகளை உலகளவில் வெளிப்படுத்திக் கொள்ள நல்ல வாய்ப்பாகும் என அமைச்சர் கூறினார். அதற்கும் மேலாக செயற்கை நுண்ணறிவு AI மாணவர்களின் படைப்பாற்றல் செயல்முறையில் உதவியாக இருக்க வழிவகுக்கிறது. செயற்கை நுண்ணறிவு AI நாடக திரைக்கதைக்கான ஊக்கத்தை கண்டுபிடிப்பதிலும், உரையாடலின் நுணுக்கங்களை புரிந்து கொள்வதிலும், புதுமையான டிஜிட்டல் காட்சிகளை உருவாக்குவதிலும் உதவும். மேலும் நாடக நடிப்பு, திரைக்கதை எழுதுதல், இயக்குனர் திறன் போன்றவற்றை மேம்படுத்தும் வகையில் டிஜிட்டல் கற்றல் தளங்கள் மற்றும் ஆன்லைன் பாடநெறிகளை பயன்படுத்தி ஆர்வமுள்ளோர் தங்களை மேம்படுத்திக் கொள்ளலாம் என அமைச்சர் கோபிந்த் சிங் கூறினார். பங்கேற்ற அனைத்து பங்கேற்பாளர்களையும் நான் வாழ்த்த விரும்புகிறேன். வெற்றி என்பது வெறும் கோப்பைகள் அல்லது பரிசுகளை சார்ந்தது மட்டுமல்ல.
முழு நம்பிக்கையுடன் முன்னேறி செல்லவும், முயற்சிக்கவும், உருவாக்கவும், உங்கள் செய்தியை பகிர்ந்து கொள்ளவும் உங்கள் தைரியத்தை பற்றியது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என கூறிய அமைச்சர், நீங்கள் அனைவரும் நமது மொழியையும் கலாச்சாரத்தையும் நிலைநிறுத்தும் இளம் தூதர்கள் எனவும் புகழாரம் சூட்டினார். இந்த தமிழ் பள்ளி மலாய் மொழி நாடக போட்டி கலை மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் ஒருங்கிணைப்பு வழி தேசிய மொழியை மேம்படுத்துவதற்கும் ஒற்றுமையை வலுப்படுத்துவதற்கும் அறிவு, படைப்பாற்றல் மற்றும் உலகளாவிய போட்டித்தன்மை கொண்ட இளம் தலைமுறையை உருவாக்குவதற்கும் ஒரு தளமாக தொடரட்டும் என இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ வாழ்த்தினார்.
Kami benci buli. Kami benci buli. நாங்கள் பகிடிவதை வெறுக்கிறோம். நாங்கள் பகிடிவதை வெறுக்கிறோம். Stop bullying. Stop bullying.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.